வாதி பிரதிவாதி.
ஆமாங்க.
ஒண்ணு நான் இருந்தா நீங்க இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு திறமையான ஒரு திரைப்பயணத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா முடிந்த சில விவரங்கள் கேட்கணும். கேட்டேன், நல்ல பதில் கொடுத்தீங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து பேசினாதானேங்க, ரெண்டு பேர் பேசினாதான் ஆரோக்கியமான தர்க்கம் பிறக்கும்.
ஆமா,
அதுல எந்த ரெண்டு பேர் பேசணுமா?
என்ன ரெண்டு பேரு?
கற்றறிந்த அறிவாளியும் அறிவாளியும் பேசலாம். ஏன்னா அறிவாளிக்கு அறிவாளிக்கு, அறிவாளிக்கு முட்டாளுக்கு, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரே வழிதான்.
ஓஹோ, ஆமா ஆமா. 3 வழி, 2 வழி, ஒரே வழிதான். ஆமா,
ஏன்னா ஒரே பாதையில அவனும் போக மாட்டான், இவனையும் போக விட மாட்டான். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மொத்தத்துல ரெண்டு பேருமே போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதனால கற்றறிந்த அறிவாளியை போல இந்த இடத்துல நம்ம பேசணும்.
ம், ஆமாங்க.
அப்பேற்பட்ட சிறப்பு. ஏன்னா தமிழுக்கு இருவர்னு சொன்னாங்க. இந்த தமிழ்ல ரெண்டு பேர் பேசும்போதுதான் சிறப்பா இருக்கும்.
ஏங்க,
தவத்திற்கு ஒருவர்னு சொன்னாங்க.
அறிவுடையர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல்.
நற்றாமரை கையத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார்கள் கற்றாரை கற்றார் காமுருவர் கற்பில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டி காக்கை ஒக்கும் புறம்.
அதுக்கு இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்க, அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் 3 வழி, அறிவாளிக்கும் முட்டாளுக்கும், முட்டாளுக்கும் முட்டாளுக்கும்.
என்னங்க? ஆமா, ரெண்டு வழி ஒரே வழின்னு சொன்னாங்க.
நீங்க இந்த இடத்துல யாரு இல்ல நான் யாரு அப்படி தெரியப்படுத்தணும்.
ஆமாங்க, பேசி பார்த்தாதாங்க தெரியும்.
ஒண்ணு தெரியுமா?
என்னங்க?
தங்கத்தை, தமிழை, தரத்தை பேச விட்டு பார்க்கணும்.
உரசி பார்க்கணும், பேசி பார்க்கணும். நாங்க அது ரொம்ப முக்கியம்.
நீங்க பேசுங்க, உங்களை நான் பேச விடுறேன், உங்க தரம் என்ன தெரிஞ்சு போயிடும்.
நான் உங்களை பேச விடுவேன், நீங்க உங்களை பேச விடுவேன் பாத்தீங்களா?
நான் பேசுறேன்.
அப்படி பேசும்போது உங்களோட தரம் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா,
ஏன்னா தமிழுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு.
அப்படியா? ஆ,
தமிழிலே பாடல் கேட்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் எங்க இருந்து கைலாயத்திலிருந்து இறங்கி வந்தாரா மணிவாசகர் பாடலை கேட்பதற்காக.
ஆமா,
அப்பா சிதம்பரத்துக்கு போறாரு.
ம்,
சிதம்பரத்துல இருக்க வடக்கு வாசல்ல போய் எல்லா ஓலைச்சுவடிகளையும் எடுத்துட்டு போறாரு.
கண்டிப்பா.
மணிவாசகா எந்திரி, என்ன பாரு கண்ணை புடிச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு.
ம்,
காலையில ஒரு பாட்டு பாடிட்டு போனியா, ஆஹா அருமையா இருந்துச்சுப்பா, அந்த பாட்டை நீ ஒரு முறை சொல்லு, நான் எழுதிக்கிறேன்.
அப்பா,
சாதாரண மனிதன் சொல்லி கடவுள் எழுதப்பட்டதான் எது அப்படின்னா திருவாசகம்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ வரைக்குமே பாண்டிச்சேரியில சிவனோட கையொப்பத்தோட அது இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை தான் அதை பார்க்க முடியும். எப்ப அப்படின்னா மகா சிவராத்திரி என்று எல்லாரையுமே பார்க்க விடுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த சிவபெருமானுக்கு இருக்கு.
அதனாலதான் திருவாசகத்துக்கு உருகாதால் ஒரு வாசகத்துக்கு முருகன்.
ஒரு வாசகத்துக்கு முருகாதான் இருந்தாங்க.
இப்ப
சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட போனார் தெரியுமா உங்களுக்கு?
எப்படி?
சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட போனாரு.
ஆமா,
சுந்தரமூர்த்தி கிட்ட போனாரு. எப்பா கல்யாணம் எப்ப போறாரு, கல்யாணம் நடக்க போது 80 வயசு கிழவனாக போறாரு.
ம்,
80 வயசு கிழவனும் இவ்வளவு அழகா இருப்பானான்னு போறாரு. இந்த கிழவன் எப்படி இவ்வளவு அழகா இருக்காங்க எப்படிடா?
ஆமா. யாரு சும்மா இருப்பானா? கிழவன் பெரிய உழவன்.
அவ்வளவு ஒரு அழகு. சிவபெருமான் இல்லையா, கிழவனாக மாறி வர்றாரு சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருமணத்தை தடுக்கணும்னு சொல்லி சுந்தரத்தை போய் சொல்றாரு, அப்பா உன்னுடைய பரம்பரையே எனக்கு அடிமை, நீ வாடா என் கூடன்னு சொல்றாரு.
ஹலோ.
இவனுக்கு கோவம் வந்துருது. இந்த நாட்டோட அரசன் நானு, நீ வந்து உன்னோட அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கியே, உனக்கு என்ன பித்தா பைத்தியம் முடிச்சிருக்க, என்ன போய் உன்னோட அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமான் சொன்னாரா, உன்னுடைய பாட்டை நாரூரன்னு சொல்லக்கூடியவர் எழுதி கொடுத்தாரு எனக்கு.
ம், ஆரூரம். ம்
நாரூரன் எழுதி கொடுத்தாரா, என்னுடைய பரம்பரையை உனக்கு அடிமைன்னு சொல்லி எழுதி கொடுத்தாரா.
ம் ம்,
அதை காமிக்கிறேன் பாருன்னு சொல்லி காமிச்சிருக்காரு. அதை கோபத்துல இவன் கிழிச்சு போட்டான்.
ஆமா.
அட வெண்ண வாடா திருவெண்ணெய்நல்லூருக்குன்னு சொன்னாரா. திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைச்சிட்டு போய் காமிக்கிறாரு உண்மையான ஓலைச்சுவடி.
அந்த ஓலைச்சுவடியை காமிச்சோட தான் நம்புறா சுந்தரமூர்த்தி நாயனார். ஆஹா, வந்தது சிவபெருமானான்னு சொல்லி இவ்வளவு திட்டுன வாயால உங்களை எப்படியா பாடுவேன், பைத்தியக்காரன் பித்தேன்னு சொல்லி திட்டேனே, இனிமே போய் உங்களை எப்படி பாடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சொன்னாரா சிவபெருமான், சுந்தரா நீ எப்படிலாம் என்ன திட்டினியோ அப்படிலாம் பாடு அப்படின்னு சொல்லி பெருமாளே அருளாளான்னு பாடினாரா.
பித்தா பிறை சூடி
எதுக்காக? தமிழிலே பாடல் கேட்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமானே இறங்கி வந்து நாடகக்காரனாக வந்து நடிச்சாரா. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த நாடகக்காரர்களுக்கு இருக்கு.
இசையால் வசமாக இதயம் எது என்பாங்க.
ஆமாங்க,
சொன்னீங்களே சுந்தரமூர்த்தி நாயனாரையும் மாணிக்க வாசகர் சொன்னீங்க.
அப்பேற்பட்ட சிறப்பு அந்த சிவ. ஆமாங்க
அப்பேற்பட்ட மாணிக்க வாசகருக்கு இறைவனை அடியெடுத்து கையெழுத்து போட்டு பாட சொல்லி திருவாசகத்தை எடுத்து கொடுத்தான்.
ஆமாங்க.
மாட்டு கருத்து இல்ல.
ம்
ஆனா அவனை என்ன ஆட்கொண்டா? காலை காட்டி ஆட்கொண்டான்.
ஆமா, தலையில கால் படுற ஏழு.
காலை காட்டி ஆட்கொண்டான்.
ம்
ஏன்னா இன்னைக்கு அவர் ஆத்மா அடைய இடம் அதான் ஆத்மநாதர் ஆலயம் ஆவுடையார் கோவில். அங்கே வந்து சிவலிங்க தரிசனம் இருக்கா?
கிடையாது, ஆவுடை மட்டும்தாங்க இருக்கு.
நந்தி இருக்கா?
கிடையாது கிடையாது, கொடிமரமும் கிடையாது.
லிங்கம் இருக்கா? எதுவுமே கிடையாது. திருவனுடைய இறைவனுடைய திருப்பாதம் என்று சொல்லக்கூடிய இந்த திருவடி மட்டும்தான் அங்கே இன்னைக்கு ஆலயம் தொழுவதற்காக இருக்கிறது கருவறையில.
ஆமாங்க ஆமா, அதே மாதிரி அந்த சிறப்பு.
அவ அதே நீ சொன்னியே சுந்தரமூர்த்தி நாயனார், அவன் என்ன பண்ண?
ஆமாங்க.
ஓலையை காட்டி ஆட்கொண்டான்.
ம்
நீ சொல்லிட்டப்பா உன் கூட்டம் பூரா அடிமைன்ற, சரி இருக்கட்டும், பட்டுன்னு வாங்கினேன், படக்கு கிழிச்சு விட்டேன்.
ம் ம்
இவன் திக்கு முக்காடி போனேன்.
ம்
ஏன்னா நீ ஓலையை கிழிச்சு விட்டியே அப்படின்னா, தம்பி நீ கிழிச்சது வந்து அது நகடு, அசல் என்கிட்ட இருக்கு, அதுக்கு பெயர் மூல ஓலை சொல்றாங்களே, மூலப்பத்திரம், அந்த மூல ஓலை என்கிட்ட இருக்குடா அப்படின்னு அந்த ஓலையை காட்டி ஆட்கொண்டான்.
ம் ம் ம்
எம்பெருமான் யாரை?
சுந்தரமூர்த்தி நாயனார்.
சூளையை கொடுத்து ஆட்கொண்டேன்.
ம்
யாரு? திருநாவுக்கரச பெருமானு. ஏன்னா சமணத்துல இருந்து சைவத்துக்கு மாறும் பொழுது பலவிதமான சோதனை ஏற்பட்ட தீராத சூளைன்னு தீராத வகுத்த வழி நோய், சதா சர்வ பேர் குன்மம்னு ஒரு நோய், அது அர்த்தம்.
ம்
சதா சர்வகாலமும் குன்னி படுத்துக்கிட்டு ஐயோ உப்பி உக்கி ஊனியை உருகு சொல்லும்.
ம்
அப்பேற்பட்ட நோயை கொடுத்து ஆட்கொண்டான். யார? திருநாவுக்கரச பெருமானு. பாலை கொடுத்து ஆட்கொண்டேன். யார்? திருஞான சம்பந்த பெருமானு. இல்லையா? ஏன் அழுகிற பிள்ளை அழுகாத பாலை குடி.
கொடுத்தது உண்மை.
ஏன்னா தோணிக்கப்பனுடைய ஆலயத்திலே அந்த தெப்ப குளத்தில் நீராட போனான் சிவபாத இருதயர்.
தாளம் கொடுத்தாரு.
தன் 3 வயது குழந்தையை தூக்கிட்டு அங்கே குழந்தையாகப்பட்டதை கரையில உட்கார வச்சுட்டு அப்பங்கிற குளிக்க போயிட்டாரு.
ம்
தெப்ப குளத்துக்குள்ள இறங்கி மூழ்கி மூழ்கி எந்திரிக்கும் பொழுது இந்த குழந்தைக்கு அழுகை சத்தம் கேட்கல.
ம்
ஒரு முறையா ரெண்டு முறையா இந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு.
ம்
அழுதுச்சு இல்லையா?
ம்
அழுத முறையாகப்பட்டதை வந்து பாக்குறாரு. பார்த்தது பார்த்தா ஆத்தா யாரு?
ம்
மீனாட்சி கெட்டிக்காரி. மீனாட்சி கெட்டிக்காரி.
எந்த எந்த மீனாட்சி?
மீனாட்சினா மதுரை மீனாட்சி இல்ல, இந்த மீனாட்சிக்கு அவதாரம் எடுப்பதற்கு காரணமே அவன்தானே.
ம் ம் உமையவள்.
ஆனா ஆத்தா ஆதிபராசக்தி.
ம்
உமையவளே வந்து ஏன்டா குழந்தை அழுகிற பிள்ளை, ஏன்னா பிள்ளைக்கு பசியத்தை விட தாயாக மாதிரி பால் கொடுத்தான், ஞானப்பால் கொடுத்தார்.
ம் ம் தாய்க்கு தானே தோணுது. ம்
அப்ப பாலை கொடுத்து ஆட்கொண்டால்
அதுக்கப்புறம் பாட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தாளத்தை கொடுத்து ஆட்கொள்றாரு.
தோளுடைய செவியன்.
தாளத்தை கொடுத்து ஆட்கொள்றாரு.
ஆமா,
யார? திருஞான சம்பந்தர். அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. அந்த சிறப்பு மட்டுமா?
நீ சொன்னீங்க, நீ பேசுங்க, கேளுங்க தரப்படும் சொன்னீங்களே.
நாயன்மார்களை பற்றி பேசுனா எவ்வளவு பேசுனாங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும்னு சொன்னாங்க.
கேட்டவன் கொடுத்தவன் யாரு? கேட்டவன் கொடுத்தவன், கேட்காம கொடுத்தவன்.
கர்ணே
பாரிவள்ளல் செத்து கொடுத்த சீதக்காதி, கொய்து கொடுத்த குமரன்.
சீதக்காரி, குமரவள்ளல்.
இன்னைக்கு நான் கேட்கறது நீங்க எப்படி கொடுப்பீங்க?
நீங்க கேட்க கேட்க கொடுப்பேன், நான் கேட்கும்போது நீங்க கொடுக்கணும். அதுதான் நான் வந்திருக்கேன்.
நீங்க தாராளமா எங்க நீங்க கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் சரி கொடுக்கறதுக்கு நான் தயார்.
நீங்க என்ன கேட்டாலும் நானும் கொடுக்க தான் போறேன்.
முடியாது உங்களால.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க இருங்க, நீங்க சொன்னீங்க நாயன்மார்களை பத்தி எவ்வளவு பேரும் பேசலாம்னு சொல்லி. எல்லாரும் இருங்க.
நாயன்மார்களை பத்தி சிறப்பு எவ்வளவு இருக்கு? ஏன்னா சிவபெருமானை பத்தி பேசணும், நாயன்மார்களை பத்தி பேசணும் அப்படின்னு போது நிறைய பேசலாம்.
ஏப்பா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க.
தண்ணியில விளக்கேற்ற முடியுமா?
யார் விளக்கேத்துற தண்ணியில?
தண்ணியில விளக்கேற்ற முடியாது.
ஏன் முடியாது?
தண்ணியில எப்படி விளக்கேற்ற முடியும்?
ஏன் முடியாதுன்னு?
முடியாது. எப்படி தண்ணியில விளக்கேற்ற முடியும்?
ஒண்ணு முடியும் பேசு, முடியாதுன்னு பேசு.
ரெண்டுமே பேசுவேன், எப்படி வேணா பேசுவேன்.
ரெண்டுமே எங்க பேச பார்க்கலாம்.
முடியும்னு பேசுவேன், முடியாதுன்னு பேசுவேன்.
என்னால முடியும்னு பேச தெரியும், முடியாதுன்னு பேச தெரியும்.
அப்படிதான் பேசுவேன். பாண்டி கோயில் மதுரையில இருக்கானா பாண்டி கோயில் மதுரையில இருக்குன்னு எனக்கு பேச தெரியும். பாண்டி கோயில் மதுரையே இல்லைன்னு பேச தெரியும். அப்படிலாம் பேசல. ஆனா எது முறையோ அதுதான் பேசணும். புராணத்தை தப்பா பேசணும்னு வச்சுக்கோங்க.
நீங்க பேசுறதுக்கு அவ்வளவு பெரிய பேச்சாளியாக்க நீங்க.
ஏன் பேசுறேன்? நீங்க பெரிய பேச்சாளியா?
என்ன நீங்க அவ்வளவு பெரிய பேச்சாளியா?
ஏன் நீங்க பெரிய பேச்சாளியா?
நான் பேசி பார்ப்போமா?
நிப்பாட்டுங்க போல.
இரும பச்சை தண்ணி விளக்கு
ஆனா என்ன புராணமோ அந்த புராணம் ஏதோ கதை ஏதோ அந்த உண்மையை மட்டும் தான் பேசணும்.
இருங்க.
சபையில அதிகாரத்தை பூசிட்டு பொய் பேசணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சாப்பிட சோறு கிடையாது.
அது நீ தெரிஞ்சுக்கிட்டா சரி.
அப்படி பல பேர் தெரியுறாங்க, பல பேர் தெரியுறாங்க அப்படி.
அதத்தே நானும் சொல்றேன்.
அதை பார்த்தா நமக்கெல்லாம் இருக்கிறத மட்டும் ஒரு 10 தடவை கூட அதை வேற வேற புத்தகத்தை வாங்கி கூட படிச்சணும். தப்பா எதையும் போய் மேடையில சொல்லிடக்கூடாது.
கண்டிப்பா. ஏன்னா பொய்யாகப்பட்டது.
இந்த சோழ நாட்டுல தஞ்சாவூர்ல பிறந்தார் ஒருத்தர், செருத்துறைன்னு சொல்லக்கூடியவர். இவர் பெரிய சிவன் பக்தர். பெரிய சிவன் பக்தர், வேளாண் குடியில பிறந்தவர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா திருவாரூருக்கு போறாரு. திருவாரூருக்கு போய் அங்க இருக்க சிவபெருமான வழிபடுறாரு. இவர் என்ன பண்ணுவாரா அப்படின்னா பூ கட்டுற வேலை பார்ப்பாரு. இந்த பூ மண்டபம்னு சொல்லி எல்லா கோவில்லையும் கோவிலை சுத்தி வரும்போது ஒரு இடத்துல பூ மண்டபம்னு சொல்லி இருக்கும். அந்த காலத்துல இருந்த கோயில்ல எல்லாம் இருக்கு. இந்த பூ மண்டபத்துல உட்கார்ந்து பூ கட்டிட்டு இருக்காரு. கலச்சிங்கர்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தை ஆட்சி புரிஞ்சு கொண்ட மன்னர் வராரு அந்த கோவிலுக்கு. அந்த மன்னர் அவங்க பொண்டாட்டியும் வராங்க. அவங்களோட மனைவியை பட்டத்து ராணி இளவரசியும் அவர் வராங்க. ரெண்டு பேருமே போய் கருவறைக்குள்ள சாமி கும்பிட்டு வராங்க. அந்த மன்னர் அவங்களோட மனைவியும் சாமி கும்பிட்டு வராங்க. சாமி கும்பிட்டுட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா கோயில வலம் வருது. இந்த கோவில வலம் வந்தோட அந்த பூ மண்டபத்துக்கிட்ட கீழே ஒரு பூ கிடக்கு. கீழே ஒரு பூ கிடக்கிறத பார்த்தா நம்ம பெண்களுக்கு பூனாலே பொதுவாக பிடிக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் என்ன பண்றாங்க அப்படின்னா எடுத்து அதை மோர்ந்து பாக்குறாங்க. எடுத்து மோர்ந்து பார்த்தாலும் இதை பார்த்த செருத்துறை என்ன பண்ணாரு அப்படின்னா, இது யாருக்கு போக வேண்டிய பூ அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு போக வேண்டிய பூ.
கடவுளுக்கு
அதை எடுத்து நீ மோந்து பாக்குறே, இது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லி அந்த பட்டத்து இளவரசியை மூக்க அறுத்தாரு. எதுக்காக? சிவபெருமானின் மேல் உள்ள பக்திக்காக.
மூக்கர்த்தாங்களா
யார அப்படின்னா அந்த பட்டத்து இளவரசிய.
சூர்பனகைவா?
நான் பேரு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் சூர்பனகைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது ஆம்பளை மேல ஆசைப்பட்டு அறுத்து விட்டாங்க, இங்க வந்து பூ மேல ஆசைப்பட்டு மோந்து பார்த்தான்.
யாருன்னு
அப்ப மலர் மீது ஆசைப்பட்டு முகர்ந்து பார்த்தனால என்ன பண்ணாரு அப்படின்னா, செருத்துறை என்றவரு அந்த பெண்ணோட மூக்க அறுத்தாரு. மூக்க அறுத்தன ராஜாவோட இளவரசனோட ஒரு மனைவியை மூக்க அறுக்கிறோமே, அடுத்து என்ன நடக்கும் எதுவுமே அவர் யோசிக்கல. அங்க இருந்து மன்னர் வர்றாரு, ரத்தமா வழியுது அந்த பெண்ணுடைய மூக்குல இருந்து. பாக்குறாரு, பார்த்து யாரு என்னுடைய மனைவி இப்படி பண்ணதுன்னு சொல்லி கேட்கிறாரு. செருத்துறை நாயனார் சொல்றாரு, நான் தான் உன் மனைவியை வெட்டினேன். என்ன காரணப்பா இவ்வளவு பக்திமயமா இருக்கிறீங்களே, எதுக்காக என்னுடைய மனைவி? ஏன்னா காரணம் இல்லாம செய்ய மாட்டாங்க. இவ்வளவு பக்திமயமா இருக்க நீங்க என்னுடைய மனைவியோட மூக்கை எதுக்கு அறுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவர் சொன்னார், கடவுளுக்கு போக வேண்டிய மலரை எடுத்து அது கீழேயே கடந்தாலும் உன் பொண்டாட்டி எப்படி மோந்து பாப்பா, அது தப்பு தானே, அதனாலதான் உன் பொண்டாட்டியோட மூக்கை வெட்டினேன்னு சொன்னாரு. அதுக்கு அவர் என்ன கழற்சிங்கர் என்ன சொல்லியிருக்காரு, கழற்சிங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏயா முதல்ல எடுத்துச்சு பாருங்க கையை, அந்த கையதான முதல்ல வெட்டணும்னு சொன்னாரா, பொண்டாட்டியோட கையை வெட்டுங்கன்னு சொன்னாரா.
என்னத்தா கிளம்பிட்டீங்க? மழை வருதா? ஆமா, எடுத்தது கைதானே, எடுத்தது கைதானே.
எதுக்கு? அவரும் பெரிய சிவன் பக்தர், எடுத்தது முதல்ல கையை தானே, அந்த கையை வெட்ட வேண்டியதானேன்னு சொல்லி கையை வெட்டி விட்டாரா.
கண்டிப்பா. ம்
யாரு? தன்னுடைய மனைவியை கலச்சிங்கரே வந்து கையை வெட்டி விட்டாரா. இதெல்லாம் பார்த்துட்டு என் மேல உள்ள பக்தினால அப்படி பண்றீங்கன்னு சொல்லி சிவபெருமானை நேரடியாக வந்து காட்சி கொடுத்து, இவங்க 63 நாயன்மார்ல 2 பேர், ஒண்ணு செருத்துறை நாயனார், இன்னொன்று கழற்சிங்க நாயனார்.
ம் சரி.
தன்னுடைய மனைவின்னு கூட பார்க்காம எதா இருந்தாலும் தப்புதான்னு சொல்லி கையை வெட்டினாரு.
ம்
இறைவனுக்கு போக வேண்டிய மலர் எடுத்து நீ எப்படி மோந்து பாப்பன்னு சொல்லி இவர் மூக்க வெட்டினாரு.
மனைவிக்காக நீ சொன்னிய,
அப்பேற்பட்ட மனசு யாருக்குதான் வரும்?
இது நியாயம் தான். மனைவியாகப்பட்டவள் அவ எடுத்துட்டான் போது எடுத்த கையை விட்டா சொன்னாரு. மனைவி தார வார்த்தை கொடுத்திருக்கானே இயற்பகை நாயனார்.
ஆமாங்க.
எவனாவது கட்டுற கொண்டாட்டி அடுத்தவங்க கொடுப்பானா? விட்டு கொடுப்பானா? கட்டின கொண்டாட்டிய உங்க மாதிரி ஒரு ஆள் வேணுமையா?
இல்ல, நான் ஒரு நாயன்மாரை பத்தினா நீங்க ஒண்ணு பேசுவீங்களா? நான் ஒரு நாயன்மாரை பத்தி பேசுறேன்,
நீ உங்களுக்கு என்ன பேச தெரியும் பேசுறீங்க? இல்ல உனக்கு என்ன பேச தெரியும்?
அதான் பேசிக்கிட்டீங்க.
அப்ப அவன் ஏன் பேச மாட்டேனா?
அப்புறம்
நீ கட்டுன பொண்டாட்டி கையை தரம் வெட்டுன, கட்டுன பொண்டாட்டியை தாரை வார்த்து கொடுத்தானே இயற்பகை நாயனார்.
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
வந்தா சிவனடியார். அவன் அனுதினமும் ஊர் வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்து தான தர்மங்கள் எடுத்து சாப்பிட்டு உண்டு படைக்கணும். ஆனா இவர் என்ன பண்ண, இயற்பகையாரு வரவங்க கூட எல்லாத்தையும் எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு. அப்படி ஒருத்தர் நம்பிக்கை. ஊருக்குள்ள கேள்விப்பட்டு வராரு, இயற்பகையார் வீட்டை நோக்கி வர்றாரு. வந்தவொடனே ஐயா அப்படின்னு வாங்க உட்காருங்க அமருங்க, இந்த சாதம் சமைத்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரத்துல தயாராகும் போடணும். ஐயா ஐயா நான் அதை கேட்டு வரல, இல்லைங்க நான் வழக்கமா வந்தவங்க கூட அன்னதானம் பண்றது என்னுடைய சரியான கடமை, அடியார்களுக்கு செய்வேன். ஆனா நீங்க என்ன கொஞ்சம் பொறுமையா இருங்களேன் என்றார். ஐயா நான் அதை கேட்கலப்பா, வேற என்னையா வேணும்? உன் பொண்டாட்டி எனக்கு கூட அப்படின்றார். எப்படி உன் பொண்டாட்டி எனக்கு குடுறா? யாராவது பொண்டாட்டி தானமா கொடுப்பானா?
அது எப்படி கொடுப்பாங்க? அதான் உங்க மான பிரச்சனை இல்லையா? மான பிரச்சனை இல்லை.
சரி அப்படியா? தன் மனைவி கூப்பிட்டேன், உள்ள இருந்து நேரடி அடுக்கலையில இருந்து வந்தா நீ அவர் பின்னால போனார். ஏன் எதுக்கு என்னன்னு ஒரு வார்த்தை கூட அந்த அம்மா பேசல. அவ்வளவு பெரிய கற்பு கரசி. ஏன்னா கணவன் இட்ட கட்டளைக்கு கட்டுப்படுவது மாபெரும் கற்பு கரசி. எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப இவர் என்ன சொல்றாரு, வந்த அந்த சிவனடியாரு, சரியா நீ அனுப்பிட்ட, உன் பொண்டாட்டி ஒத்துக்கிட்டா வர்றாங்க என் கூட. ஆனா உன் ஜாதி சமயம் சொந்தக்காரன் பூரா ஊருக்குள்ள இருக்கியா, நான் எப்படி இந்த ஊரை போகும்போது இன்னார் பொண்டாட்டி இன்னார் சாமியார் போய் கூட்டி போய் சொல்லி எல்லாரும் என்னை தாக்க வந்துட்டா, என்ன அடிச்சு விட்டா, வெட்டி விட்டா, கொண்டு விட்டா நான் என்ன பண்ணுவேன்? அப்படியா உனக்கு காவல நான் வரேன்டா கூட்டி போட சொல்லி நீ முன்னால நட, பின்னால கொண்டாட்டி நடக்க விட்டாரு, பின்னால ஆயுதத்தை எடுத்தாரு. இவர் போக போக இப்படி போய் திரும்பினார்ல, என்ன கொண்டாட்டி சாமியார் போய் கூட்டி போறான்னு சொன்னு இருக்கிறவன் பூரா ஜாதி ஜானம் சொந்த வந்த பூரா இவனை தாக்குறதுக்கு வந்துட்டாங்க. அப்பதான் பார்த்தேன், தன்னுடைய உடைவாள உருவின உருவி வந்த வந்த சொந்த வந்த அத்தனை வைத்து வெட்டி சாச்சு விட்டேன். எதற்காக? இறைவனுடைய அடியாருக்காக தொண்டு செய்வதற்கு நான் எதையும் கொடுப்பேன்னு சொல்லி கற்றிய பொண்டாட்டியை கொடுத்தாலே இயற்கைக்கு பகையாக நடந்து கொண்டனால் அவருக்கு இயற்பகை நாயனார்.
இருந்தனாலதான் இயற்பகை நாயனார் சொல்லி 63 நாயன்மார்கள் ஒரு ஆள்.
அப்படி கொடுத்தவங்க நாட்டுல அப்படி இருக்காங்க நாட்டுல.
அது மட்டுமா சிவபெருமான் அற்புதம் செஞ்சாரு. நமிநந்தி அடியார்னு ஒரு அடியாரு. இந்த நமிநந்தி அடியார் என்ன பண்ணுவாரா அப்படின்னா ஏகப்பேரூர்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற அறநெறியார் என்ற ஆலயத்துக்கு தினமும் போவாரா.
என்ன பண்ணுவார்?
இந்த அறநெறியார் என்ற ஆலயத்துக்கு தினமும் போய் சாமி கும்பிடுவாரா. சிறந்த ஒரு சிவன் பக்தர். தினமும் போய் சாமி கும்பிடுவாரா. ஒரு முறை சாமியை கும்பிட்டு இருக்கும் போது சாமி ஒளி மங்கி காட்சி தந்துச்சா. நெய் இல்லாதனால விளக்கு எரியல.
ஓ
விளக்கு எரியல பாக்குறாரு சுத்தி முத்தி. இந்த காலத்துல தானே கோயிலுக்கு வெளியில கடல்லாம் இருக்கு. அந்த காலத்துல அப்படிதான் கிடையாது.
இல்ல,
கோயிலுக்கு வெளியில கடை கிடையாது, ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டு கதவை போய் தட்டுறாரு நமிநந்தின்னு சொல்லக்கூடிய. அப்பா எனக்கு நெய் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. உள்ள இருந்து வந்தவர் என்ன பண்ணாரு அப்படின்னா ஒண்ணு இருக்குன்னு சொல்லணும், இல்ல இல்லன்னு சொல்லணும். ஒரு சம்பு தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுத்து இதுல விளக்கேத்துன்னு சொன்னாரா. ஏன்னா அவர் யார், எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்?
அவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். வைணவ சமயத்தை
சமணம், சமண மதத்தை சார்ந்தவர். சமண மதத்தை சார்ந்தவர்கள் யாருமே சாமி கும்பிட மாட்டாங்க, ஒளியை தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த சமண மதக்காரரை போய் அந்த வீட்டுல இருந்திருக்காரு. இவர் போய் கேட்டுவிட்டாரு. இவங்க சைவ குலத்தை சார்ந்தவங்க. போய் விளக்கேத்திரும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு நெய்யி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது ஒரு செம்பு தண்ணி எடுத்து வந்து, உன் தெய்வத்துக்கு தான் சக்தி இருக்குல்ல, உன் தெய்வத்தை இந்த தண்ணியில ஏத்துற விளக்குல எரிய சொல்லு, உன் தெய்வத்துக்கு சக்தி இருந்தா அப்படின்னு சொன்னாரு.
உங்களோட நெருப்பு கடவுளாச்சே.
அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு மனசு கஷ்டமா போயிடுது. ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல இல்லன்னு சொல்லியிருக்கா. என்னுடைய பக்தியையும் உன்னுடைய சக்தியையும் சோதிப்பதற்கு போல இப்படி ஒரு சூழ்நிலையை வந்து என்னை நிறுத்திட்டியே அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. அழுகும் போது ஒரு அசிரியர் கேக்குது, நமிநந்தி நீ என்ன பண்ற அப்படின்னா, அந்த கோயிலுக்கு வெளியில ஒரு குளம் இருக்கும் பாரு, அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து நீ விளக்கு ஏத்து, கோயில் முழுவதும் ஏத்து, அது ஏறிய அப்ப தெரிய உன்னுடைய பக்தியும் என்னுடைய சக்தியும் இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் சொன்னாரா. அந்த குளத்துல இருக்க தண்ணியை எடுத்து கோயில் முழுவதும் விளக்கேத்தினாரா. அந்த விளக்கு எரிஞ்சிச்சா. யாருனால அப்படின்னா நமிநந்தி சொல்லக்கூடிய அந்த பக்தர்னால. சிவபெருமானே எரிய வச்சாரா தண்ணியில விளக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு 63 நாயன்மார்களை ஒரு ஆளான நமிநந்திக்கு இருக்குல்லங்க.
ஏங்க புராண காலத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி நமிநந்தி அடிகள் நாயனார் வந்து பட்சத்துல விளக்கேத்துனா இது வந்து புராண காலம்.
சரி, ஆமாங்க.
ஏன் இப்ப நடைமுறையில ஏத்துனானே வள்ளலார், வடலூரிலே சுத்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்து பசித்தவர்களுக்கெல்லாம் 12 மணி ஆன அன்னதானம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆமா. ம் ம் 150 வருஷமா.
ஒரு நாள் இரவுல என்ன பண்ணாரு, இரவுல வந்து அவர் அதிகமாக இந்த புராண இதிகாசங்களை படிக்கிறது வழக்கம்.
ம்
யார்? ராமலிங்கம் பிள்ளை. அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. படிக்கும்போது என்ன பண்ணாரு, பக்கத்துல விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்குல அப்பப்ப எண்ணெய் தீர்ந்தா அந்த எண்ணெய் சுட்டி இருக்கு அதை வச்சிருப்பாரு.
ம்
அப்பப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஊத்திக்கிடுவாரு. ஒரு நாள் படிப்பு மிகுதி ஆர்வமா படிச்சுட்டு இருக்காரு. சிவனுடைய விளையாடல்கள் திருவிளையாடல் குறித்து படிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தன்னை மெய் மறந்தவர் என்ன பண்ணிட்டாரு, விளக்கு அடைய போது தெரிஞ்சவொடனே படக்குன்னு இந்த சிமினி விளக்குல ஊத்துறதுக்காக என்ன பண்ணாரு தெரியுமா, அது என்ன சுட்டியாக்கணும், என்னைக்கு நன்னா இருக்காக்குன்ட்டு படக்குன்னு எடுத்து என்ன பண்ணாரு, தான் குடிக்க வச்சிருந்த பச்சை தண்ணி எடுத்து ஊத்துனாரு. விடிய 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 அதை ஊத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. கடைசியில பார்த்தா காலையில குடிக்கிறதுக்கு செம்புல தண்ணியை பாக்குறாரு, தண்ணியை காண என்ன அப்படியே இருக்கு. அப்புறம் பார்த்தா இரவுல பூரா ஊத்துற பூரா பச்சை தண்ணி ஊத்தி விளக்குறாரு. அப்படி பச்சை தண்ணியை ஊத்தி விளக்கத்தியவர் நம்ம வள்ளலார் இருந்தார் இல்லையா?
இந்த வள்ளலார் ஏத்தி வச்ச அடுப்பு தான் 150 வருஷமா எரியுதான் இப்ப வரைக்கும்.
என்ன எரியுதுல?
தர்மசாலைன்னு சொல்லக்கூடிய இடம்.
ம்
அவர் போடுற சாப்பாட்டுக்கு தர்மசாலைன்னு பேரு.
ஆமா
எல்லாம் அன்னச்சத்திரன்னு பேர் வைக்கலாம்ல, சாப்பாடு போடுற இடத்துக்கு அன்னச்சத்திரன்னு பேர் வைக்கலாம், அன்னக்கூடம்னு பேர் வைக்கலாம்.
ஆமா
எதுக்காக வள்ளலார் ஏத்தி வச்ச அடுப்பு அவர் போடக்கூடிய அன்னதானம் மட்டும் தர்மசாலைன்னு பேர் வந்துச்சு? அப்படின்னா சாலைனா என்ன? சாலையில நடக்கணும். அப்ப சாப்பிட்டேன்னா அதுக்கான ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைக்கணும். அதனாலதான் தர்மசாலைன்னு பேர் வச்சாராம். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு ஆள் யாரு, ஒரு மனிதர் யாரு அப்படியே அந்த வள்ளலார். ஏன்னா தைப்பூசம் அன்று சாதாரண மனிதன் ஜோதி ரூபமா மாறியாரா.
ராமலிங்கம். ம்
ஒரு சாதாரண மனிதன் எப்படி ஜோதி ரூபமா மாற முடியும்?
பூச நட்சத்திரத்துல
தை மாதம் பூச நட்சத்திரம் அன்று ஜோதி ரூபமாக மாறினாரா வள்ளலார்.
அது மாதிரி.
ஏன்னா சிவபெருமான் வந்து இவருக்கு நேரடியாக காட்சி கொடுத்துருக்காரு.
ம்
சிதம்பரத்துல இருக்கக்கூடிய கடவுள் நேரடியாக வள்ளலாருக்கு காட்சி கொடுத்த போது வள்ளலார் அழுதாரா. அழுதும் இவருக்கு ஒண்ணும் புரியல. என்னடா என்ன பார்க்கணும்னு சொன்னேன், நேரடியா வந்து உங்ககிட்ட காட்சி கொடுத்துட்டேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை விட்டுட்டு ஏன் அழுகுற, உன் கூட நான் இருக்க போறேன்னு சொன்னாரா. அதுக்கு வள்ளலார் சொன்னாரா, பா எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு காட்சி கொடுத்தது போலயே இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீங்க காட்சி தர வேணும்னு சொன்னாராம். அப்பேற்பட்ட சிறப்பான மனது படைத்தவர் யாரு அப்படின்னா வள்ளலார். அதுக்கு சிவபெருமான் சொன்னாரா, எல்லாரும் உன்ன மாதிரி நல்லவனா இருக்கணும்ல, அப்பதானே நான் காட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த சிவபெருமானுக்கு இருக்கு, அந்த வள்ளலாருக்கு இருக்கு.
ஏன்னா எல்லாருக்கும் நீ காட்சி கொடுக்கணும் சிவனை சொன்னாரு.
ஆமாங்க.
ஏன் என் பாட்டை நாராயண ஒருத்தன் சொன்னானே, எல்லாருக்கும் நீ ஆசீர்வாதம் கொடுக்கணுமியா, உன்னுடைய திருநாமத்தை போட்டுருமியா அப்படின்னு.
ம் ம் ம்
ஏன் தெரியுமா, திருக்கச்சி நம்பி என்று சொல்லக்கூடிய குருவாக ஏற்றுக்கொண்டார் ராமானுஜர். அவர் என்ன பண்ணாரு, மந்திர சில அஷ்டெழுத்து மந்திரத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. ஓம் நமோ நாராயணாய நமக. இந்த மந்திரத்தை மற்றவர்களுக்கு நீ கற்றுக் கொடுக்க கூடாது, கற்றுக் கொடுத்தா நீ செத்து போவடா அப்படின்னு குருவாகப்பட்ட திருக்கச்சி சிசியனாகப்பட்ட ராமானுஜர் கட்டளையிட்டார். அப்ப சொன்னாரு, ஏன் சுவாமி அதோட என்ன பலன் அப்படின்னும் பொழுது, பலம் என்ன பலவீனமாக உனக்கு அப்படியா, சரி அதன் மூலமாக இந்த உலகத்துக்கு பலப்படுத்தமா நானே நடந்து காட்டுறேன் என்று நேரம் வந்தாரு.
நமது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் திருக்கோஷ்டியூர். பாருங்க, அந்த காலத்துல கோஷ்டினா என்ன? குழு நத்தம். அது கூட சமஸ்கிருதம் சொல்லுதேன், குழு நத்தம் தமிழ். அப்ப கோஷ்டினா குழுக்களாக வைணவ பக்தர்கள் ஒன்று கூடி இருந்தாங்களாம். அதனால அந்த பேருக்கு பேர் திருக்கோஷ்டியூர். அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் பெருமானுடைய சன்னதியில சௌமிய நாராயண பெருமாள். அந்த சௌமிய நாராயண பெருமாள் ஆலயத்துடைய கோபுரத்துல ஏறி ஊரப்புறம் கூப்பிட்டாரு. ஐயோ, யாரோ ஒருத்தர் ஏறி போய் தற்கொலை பண்ண போறாரு, வாங்க காப்பாற்ற முடியாது. நான் தற்கொலை பண்ணவில்லை, உங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னு. அப்படி என்னப்பா அந்த மந்திரம்? இல்லை, எங்க வாத்தியார் சொன்னாரு இது செல்லக்கூடாது. ஆனால் அந்த உலகத்துக்காக நன்மை கருதி ஊருக்காக யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பது உலகத்துக்கு நன்மை தருவதற்காக நான் சொல்றேன், ஓம் நமோ நாராயண என்று ஏறிக்கொண்டு கோபுரத்தின் மேலே ஏறி சௌமிய நாராயண பெருமாள் கோயில ஏறிக்கொண்டு தற்கொலை பண்ணி உலகத்துக்கு நன்மை செய்தானே, அவனும் இருந்தான உலகத்துல.
ஆமாங்க, வெங்கடேஸ்வரனுக்கு அந்த சிறப்பு மட்டுமா இருக்கு. திருப்பதிக்கெல்லாம் போறோம்ல, திருப்பதிக்கெல்லாம் போகும்போது ஒரு நாள் மட்டும் திருப்பதிக்கு போவீங்க, புரட்டாசி மாசம் விரதம் இருந்து போவீங்களா எல்லாரும்?
ஆமா,
திருப்பதிக்கு போகும்போது ஒரே ஒரு நாள் மட்டும் போய் அந்த கோவில்ல பெருமாளை பார்க்க கூடாது.
ம்
ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும் அங்க பெருமாள் இருக்க மாட்டார், சிவபெருமான் இருப்பார். வெங்கடேஸ்வரன் வெங்கடாச்சலபதிக்கு பதிலாக ஒரு நாள் மட்டும் அங்க சிவபெருமான் இருப்பாரா, சங்கர நாராயணனாக காட்சி தருவாரா.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, இந்த மலைக்கு கீழே பத்மாவதி தாயாரை பார்ப்பதற்காக அலமேலு மங்காபுரம்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு கீழே கீழே.
ம் கீழே திருச்சானூர். ம்
அந்த கீழே தான் அம்மா பத்மாவதி தாயார் காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள பார்ப்பதற்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வெங்கடாச்சலபதி கீழே இறங்கி வந்துருவாங்க. அவர் கீழே இறங்கி வரும்போது வெள்ளிக்கிழமை மட்டும் அங்க பெருமாளுக்கு பதில் சங்கர நாராயணனாக சிவபெருமான் காட்சி தருவாரா.
அதானே உண்மை.
இப்ப வரைக்கும் வார வாரம் நடந்துகிட்டு இருக்கு, அப்பேற்பட்ட சிறப்பு இருக்கு. அதனாலதான் வெள்ளிக்கிழமை மட்டும் திருப்பதிக்கு போக கூடாது, சாமியை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது முதல்ல
ஆனா சாமியை போய் எதை பார்த்தாலும் சாமி சாமி தானே, அங்க இருக்கிறது பெருமாளே இல்லைன்றாங்க.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
அதுக்கப்புறம் போகணும்.
ஏன்னா அப்படி பார்த்தா மலைகள் இருக்கக்கூடிய மாணவர்கள் தானே. அது பெருமாள் கோயில, சிவன் கோயில, முருகன் கோயில இன்ன வரைக்கும் சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கு அதானே.
முருகன் கோயிலா இன்ன வரைக்கும் தெரியல. அப்படி வேற கோயில் மாத்தி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட்டம் போகுமாக்கு, வசூல் ஆகுமாக்கு,
அதை சொன்னேன். ஆகவே அதுதாங்க உண்மை. வச்ச எடுக்கணும், வழி தெரிஞ்ச அந்த பத்மாவதி சீனிவாச திருமணத்துக்கே கடன் கொடுத்தவன் இல்லையா குபேரன்.
வழி தெரிஞ்சாதான் நடக்கணும்.
ஆனா செல்வம் செழிப்பு இருந்தாலும் ஆட்டம் ஆடிடக்கூடாது.
ஆமாங்க. ம்.
ஆனா அவையுடைய மகளிர் கேளுங்க, குபேரனுக்கு ரெண்டு பிள்ளை இருந்தாங்க, முடக்கங்காடி ஊழங்காடி எல்லாம் ஜாமமா இல்லையா?
ஆமாங்க. ம். ம். ஆமா ஆமா.
அவத்தானே கட்டுவங்காடி ஆக்கி முடியும். அதனால என்ன ஆச்சு தெரியுமா?
ம். ம்.
இந்த ரெண்டு பேரும் இந்த நடகுபுரம் மன்னிக்கிறவன் என்ன பண்ணாங்க?
ம்.
அப்பங்க கோடீஸ்வரன், கோடினா எல்லாத்துக்கும் குபேரன் அள்ளி கொடுக்குறவன் சொல்றாங்க.
சரி சரி.
ஆமா, பெரிய ஒரு குபேர வீட்டு புள்ள அப்படின்றாங்க பாருங்க. என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும்?
ம்.
பொதுவா கங்கை புனித நதி தானே.
ஆமா.
கங்கை நதியில வந்துகிட்டு உடம்புல ஒட்டு துணி கூட நம்ம மொட்டை முடியா குளிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ம். ஆ. ஆ.
நான் பார்த்தேன், நான் அந்த வழி அப்படி வந்தேன்.
ம்.
என்னடா என்னத்தை பார்த்தீங்கன்னு நினைக்கிறியா?
எனக்கு வந்துருச்சு கோபம். ஏண்டா எல்லாரும் ஒரு புனிதமான நதியில நீராடக்கூடிய இந்த நதியில ஒரு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம நிர்வாணமா குளிக்கிறீங்களே, கேவலப்பட்டத்தனமா அப்படின்னு யார் விட்டு பிள்ளைய அப்படி உத்து பார்த்தா குபேர விட்டு பிள்ளைய சொல்லுவாங்க தெரியுமா, கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை பாவி எதை வேணாலும் துமுறுக்கு செய்வாங்கடா அப்படின்னு எடுத்து காட்டுதே.
செய்வாங்க.
அவன் நலகுபுரனும் மணிக்கிறவனும். அப்பதான் பார்த்து, ஏண்டா உங்களுக்கு கோடிக்கணக்கு சொத்து கிடக்கு, நீங்க ஆட்டம் உங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லை, நீ ஆட்டம் போடுறீங்களா, உங்களை இல்லைங்க அந்த குபேர வீட்டு பிள்ளைகளை இருங்கடா அப்படின்னு சொல்லி நானே என்ன தெரியுமா சாபம் கொடுத்தேன்.
என்ன யாரை பார்த்து சொல்றீங்க?
எப்படி 36,000 ஆண்டுகள் மரதமாக பரமாக போக்க கடவாய் போ அப்படின்னு சாபத்தை கொடுத்தேன்.
மரமாக போக கடவாயின்னு சொல்லி.
அப்ப இந்த ரெண்டு பேரும் மரதமரமாக போய் எங்க இருந்தாங்க தெரியுமா சாபத்தினால? அப்பொழுதுதான் கண்ணனாகப்பட்டவன் அவதரித்தான் இல்லையா, அவன் சிறையில பிறந்தேன். ஆனா வடத்தால் பாரு யசோதை, யசோதை வீட்டு தாயினுடைய அந்த வீட்டு வாசலிலே ரெண்டு பேரும் மரதமரமா 36 வருஷம் இருந்தாங்க. அப்பதான் கண்ணனை சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஊர்ல வெண்ணையை பூரா திருடி திருடி தின்னுக்கிட்டு இருக்கிற ஆயர் உள்ள பெண்கள்லாம் ஏமா யசோதை உன் பிள்ளையை கண்டு வைக்கிறது இல்லையா, அவன் பாட்டுக்கு அதுல ஏறி ஏறி இப்படி வெண்ணெய் வெண்ணெய் திருடி தெரியும், என்னமா அப்படி அநியாயம் பண்றேன் அப்படின்னும் பொழுது ஊர் சொல்லுக்கு பழிவாங்க முடியாம என்ன பண்ணா, எடுத்தா கொசக்கர் எடுத்தா தன் பிள்ளைகளை இடுப்புல கட்டினா, அடுத்து உரலை கட்டினா, போட உரலை கட்டி இப்படி இழுத்து விட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாச்சு. இவன் பார்த்தேன் மண்டி ஓட்டு இப்படி உரலை இழுத்து இழுத்துக்கிட்டே தெரிஞ்சான். இப்படி இழுத்துக்கிட்டு இந்த ரெண்டு மரத மரம், இவன் சின்ன பையன் தானே, கண்ணை உரலை இழுத்து உள்ள போயிட்டான்ல, கண்ணை போயிட்டேன், உரலை மாட்டிக்கிடுச்சு, உரல் மாட்டிக்கிடுச்சு. அப்பதான் இப்படி இப்படி உண்ணி இழுத்தா பாருங்க. அப்ப இந்த உரலாகப்பட்டத்தினுடைய இடிபட்டு இந்த மருத மரம் ரெண்டும் சாஞ்சு கீழே விழுந்துச்சு. சாஞ்சு விழுந்தாலும் கும்பிடு பட்டு கண்ணை முன்னால. அவன் தான் நலகுபுரம் மடிக்கிற. ஏன் தெரியுமா, அன்று நான் கொடுத்த சாபத்தை போது கேட்டாங்க, எப்பொழுது எங்களுக்கு இந்த சாப விமோசனம், நாங்க மரத்திலிருந்து எப்படி மறுபடியும் நாங்க உருவம் எடுப்போம் போது யசோதை வீட்டிலே வாசலிலே நீங்க பிறக்க வேண்டும், அங்கே கண்ணனாகப்பட்டவன் உரலால் உங்களை இடித்து மறுபடியும் கொடுப்பான்னு சொல்லி அன்னைக்கு சாபம். இதெல்லாம் இங்க வர்றங்கிறத எல்லா சாபத்தையும் வரமாக்கிறோம். காட்டுற போது என்ன செய்யலாம்?
தூற்றுக்கொள்ளும், சாத்திக்கொள்ளும், பயிர் செய்யணும், நீர் தேவை, வெளிச்சம் தேவை, பாதுகாப்பு தேவைங்க.
கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட இடத்திற்கு, என்ன வீட்டுக்கு, ஒரு பருவமுடைய பெண்ணுக்கு, அதிலிருந்து யார் கொடுக்கறது தெரியுமா? உன் அழகுக்கு, உன் அறிவுக்கு, உன் பருவத்துக்கு உனக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா? யாருங்க?
நான் தான் சொல்லணுமா? இதை சொல்லணுமா? இருக்கு, அதைத்தான் சொல்றேன்.
நீங்க தானே சொல்லணும். சொல்லுங்க யாரு?
இந்த அதோ பார், அதோ பார்,
யாரும் இல்ல, தெரியல.
நல்லா பாருங்களேன், நல்லா பாருங்களேன். பார்த்து மாப்பிள்ளை என்னாத என்னையிலேதான் என்னைக்கும் நீதானம்மா முருகன் பொண்டாட்டி, என்னைக்கும் நீதானம்மா முருக முருக முருக, என்னைக்கு நீதானம்மா முருகன் பொண்டாட்டி, என்னைக்கு நீதானம்மா.
சரி, முருகனா?
வண்ணமையில் மேல வந்து வரகொடுப்பானே, வானுலகம் போன்ற பிள்ளை மனமுடிப்பானே.
என்ன சொல்றீங்க சாமி? என்ன சொல்றீங்க? முருகனை மாப்பிள்ளைய பாத்துருக்கீங்க.